அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். மார்கழி மாதத்தில் வருகின்ற முதல் புதன்கிழமை குசேலர் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. குசேலர் கிருஷ்ணருக்கு அவல் கொடுத்த நாள் அப்படின்ற ஒரு நாள் இன்றைய தினம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா, குபேரருடைய அனுகிரகமும் கிருஷ்ணருடைய அனுகிரகமும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நாம் இன்றைய தினம் கிருஷ்ணருக்கு அவல் பாயாசம் செய்து நைவேத்தியமாக சமர்ப்பணம் செய்வதோ அல்லது அவல் வைத்து நைவேத்தியம் செய்வதோ ரொம்பவே முக்கியமாக கருதப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா போக் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணருக்கு போக் அப்படின்னா நைவேத்தியம், நிறைய நைவேத்தியங்கள் செய்து வைப்பாங்க. கிருஷ்ண பக்தர்கள் அவலை அனைவருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கோணி கோணியாக அவல் கொண்டு வந்து தருவாங்க. அந்த ஒரு சிறப்பான நாளை கொண்டாடும் விதமாகத்தான் இன்றைய தினம் குசேலர் தினம், அதாவது மார்கழி மாதத்தில் வருகின்ற முதல் புதன்கிழமை சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இன்றைய தினம் அனைவருமே மாலை நேரத்தில் குசேலருக்கும் கிருஷ்ணருக்கும், குசேலர் படம் உங்கள் வீட்டில் இருந்தால் பரவாயில்ல, இல்லை அப்படின்னா கிருஷ்ணருக்கு அவல் நைவேத்தியமாக வச்சு நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. இதன் மூலமாக நமக்கு கிருஷ்ணருடைய பரிபூர்ண அனுகிரகம் அப்படின்றது ஏற்படும். இதன் மூலமாக நமக்கு போக பாக்கியங்கள், எப்படி அவலை குசேலர் தந்த உடனே கிருஷ்ணர் வாயில போட்டுட்ட உடனே அவருடைய அந்த குடிசை வீடு மாளிகையாக மாறிடுச்சோ, அதே மாதிரி நமக்கு கூட அந்த அளவுக்கு இல்லை அப்படின்னாலும் ஓரளவுக்கு நாம் வாழ்வதற்கு உண்டான அந்த சௌக்கியம் அப்படின்றது ஏற்படும் அப்படின்னும் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அனைவருமே இன்றைய தினம் கிருஷ்ணருக்கு அவலை நைவேத்தியமாக தருவதோ அல்லது கிருஷ்ணர் கோவிலுக்கு சென்று அங்கு வருகின்ற பக்தர்களுக்கு அவல் பிரசாதத்தை தருவது, அதில் கொஞ்சம் வெல்லத்தை கலந்து அதை பிரசாதமாக தருவது அப்படின்றது ரொம்பவே சிறப்பானது. இதன் மூலமாக நமக்கு குறைவில்லாத செல்வம் அப்படின்றது கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக கருதப்படுகின்றது. அவல் நைவேத்தியம் தானே, கிருஷ்ணருக்கு வைத்தால் என்ன, நமக்கு ரொம்ப எளிமையான ஒரு நைவேத்தியம். இன்றைய தினம் மாலை நேரத்தில் எல்லாருமே நாம் வைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு அற்புத பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.